Mahanadhi சீரியலில் லவ்வர்ஸை பிரிக்க நினைக்கிற சாரதா, ரொமான்ஸில் புகுந்து விளையாடுற விஜய், ரசிக்கிற காவேரி, இந்த மாதிரி இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ காவேரி தான் என்னுடைய பொண்டாட்டி, அவ மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத காவேரிக்கும் என்னுடைய மாமியார் சாரதாவுக்கும் புரிய வச்சுட்டு கையோட காவேரியும் கூட்டிகிட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய தாத்தா கிட்ட சவால் விட்டு காவேரி குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே விஜய் வந்து குடியேறிட்டாரு. வந்ததோட சும்மா இல்லாமல் காவேரியை சுற்றி சுற்றி லவ் டார்ச்சர் பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் இது எனக்கும் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப காவேரியுமே ரசித்து பார்க்குறாங்க. அத்தோட காவேரிக்கு சப்போர்ட்டாக நர்மதா பாட்டி எல்லாருமே இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குமரனும் கங்காவும் விஜய் பக்கம் மாறிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் மாமியார் சாரதா தவிர மற்ற எல்லாரையுமே ரொம்ப ஈஸியாக விஜய் கவுத்துடுவார். ஸோ அதுக்காக விஜய் பண்ணுற சில்மிஷங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்தாலும் காவேரியோட அம்மாவுக்கு அது வெறுப்பாக இருக்குது. ஆனாலும் விஜய் மனம் தளராமல் தொடர்ந்து காவேரிக்கு ரூட் விடுறாரு. விஜயோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சாரதா காவிரியை விஜயோட நெருங்க விடாமல் தடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் லவ்வர்ஸை பிரிக்கிற பாவத்தில் சாரதா விஜயை நோக்கடிச்சு பேசுகிறாங்க. ஆனாலும் காவிரி எங்கே போனாலும் பின்னாடியே விஜயுமே போய் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சும்மாவே விஜயோட நடிப்பு எல்லாரையுமே கவர்ந்த நிலையில இப்போ ரொமான்ஸ்ல புகுந்து விளையாடுற அளவுக்கு விஜய் பார்த்தீங்கன்னா அவருடைய காதல் சேட்டையை அதிகரிச்சுக்கிட்டே வராரு. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப காவிரி அண்ட் விஜயினுடைய புரிதல் எல்லாரையுமே கவர்ந்துட்டு வருது. ஸோ எனிவே கண்டிப்பாக நீங்கள் Mahanadhi சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா விஜய் அண்ட் காவிரினுடைய நடிப்பு எப்படி இருக்குது அண்ட் இப்போ ரீசெண்டாக விஜய் ரொமான்ஸில் எப்படி கலக்குறாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.